வருக வருக என்று உங்களை வரவேற்கின்றேன். உடும்பு அல்லது இக்வானாக்களில் சுமார் 40 இனங்கள் உள்ளன என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவை டிராபிக்கல் வெப்பமண்டல வாழ்விடங்களுக்கு சொந்தமானவை. இக்வானாக்கள் தாவர உண்ணிகள். அவை இலைகள், கொடிகள், பழங்கள் மற்றும் பூக்களை கூட உண்டு வாழ்கின்றன. உடும்புகள் உலகில் மிகப்பெரிய பல்லிகளில் சில. கருப்பு முட்கள் நிறைந்த வால் கொண்ட இக்வானா உலகின் வேகமான பல்லியாகும். இக்வானாக்கள் சுமார் 20 ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. இக்வானாக்களுக்கு மூன்றாவது கண் உண்டு. Galápagos இக்வானா அல்லது Galápagos உடும்பு என்பது 9 பரந்த வகை இனங்களாக ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளன. அவை Galápagos கடல் உடும்புகள், ஃபிஜி உடும்புகள், Galápagos நில உடும்புகள், முள்வால் உடும்புகள், ஸ்பைனிவால் உடும்புகள், பாறை உடும்புகள், பாலைவன உடும்புகள், பச்சை உடும்புகள் மற்றும் சக்வாலாக்கள் ஆகும். இந்த உடும்புகள் நமது நாட்டில் காணப்படும் உடும்பிலிருந்து மிகவும் வேறுபட்ட அமைப்பை கொண்டுள்ளது. கடல் உடும்புகள் அல்லது MarineIguana Galápagos தீவுகளில் மட்டுமே காணப்படுபவை. இவை உப்பு நீர் உடும்புகள் அல்லது Galápagos கடல் உடும்புகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. கடல் உடும்பு இனங்கள் பலவும் உள்ளன. அளவு, நிறம், நடத்தை மற்றும் காடுகளில் அவற்றில் அழிந்து வரும் நிலை ஆகியவற்றில் வேறுபடுகின்றன. தனித்துவமான கலபகாஸில் உயிர் வாழும் விலங்குகள் பல டூரிஸ்டுகளுக்கு இந்த தொலைதூர தீவுகள் அவர்களின் எப்பொழுதும் விருப்பப்பட்டியலில் இருக்கின்றன. ஏன் என் யூடியூப் நண்பர்கள் மிக மிக ஆசையாக பல ஆண்டுகளாக பார்க்க வேண்டும் என்று கனவு காணும் தொலைதூர இலக்கு இந்த Galápagos தீவுகள் மட்டும்தான் என்று நான் நம்புகின்றேன். Galápagos தீவுகள் தனித்தனியாக அழகாக இருந்தாலும் நீங்கள் பார்க்க வேண்டிய Galápagos விலங்கு MarineIguana தான். முதலில் சார்ல்ஸ் டார்வினுக்கு உத்வேகம் அளித்த வனவிலங்கு இந்த MarineIguana தான். இன்றைய யூடியூப் நிகழ்ச்சியில் MarineIguana பற்றிய உண்மை செய்திகளை பற்றி பார்க்கலாம். Galápagos தீவுகளுக்காக நான் மிகவும் ஆர்வமாக உள்ளேன். புவியியல் மற்றும் விலங்கியல் இரண்டும் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்க தவற முடியாது என்று நான் நினைக்கின்றேன் என்று கூறினார் CharlesDarwin. இந்த தொலைதூர Galápagos தீவு கூட்டத்தில் தான் CharlesDarwin முதன் முதலில் பல்வேறு பறவை இனங்களுக்கு இடையிலான வேறுபாடுகளை கவனித்தார்.
Galápagos வனவிலங்குகள், குறிப்பாக பறவைகள், மிகவும் ஒன்றுடன் ஒன்று ஒத்தவை. ஆனால் அவர் பழக்கப்பட்ட மற்ற உயிரினங்களிலிருந்து மிகவும் வேறுபட்டவை என்பதை CharlesDarwin குறிப்பிட்டார். இது விலங்குகளின் உருமாற்றம் பற்றிய கோட்பாடுகளுக்கும் இறுதியில் பரிணாம கோட்பாடிற்கும் வழிவகுத்தது. மீதமுள்ளவை நீங்கள் நம்புவது போல் வரலாறு. மேலும் இவை அனைத்தும் இந்த தீவுகளின் மிக தனித்துவமான விலங்குகள் உயிர் வாழ்வதற்கு முக்கியமான காரணமாகும். இந்த Galápagos தீவு கூட்டத்தின் இயற்கை வரலாறு மிகவும் குறிப்பிடத்தக்கது. அது தனக்குள்ளேயே ஒரு சிறிய உலகம் போல் இருந்து வருகிறது என்று கூறினார் CharlesDarwin. Galápagos தீவுகளின் மிக முக்கிய பெரிய தன்மை காரணமாக இந்த விலங்குகளை பார்க்க வரும் பார்வையாளர்களை பற்றி சிறிதளவும் பயப்படுவதில்லை. நிலப்பரப்பிலிருந்து சுமார் 50 அல்லது 60 மைல்கள் தொலைவில் உள்ள Galápagos தீவுகள் ஒரே மாதிரியான எரிமலை பாறைகளால் உருவாக்கப்பட்டு மிகவும் ஒரே மாதிரியான காலநிலையின் கீழ் வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட சம உயரத்திற்கு உயர்ந்து வித்தியாசமாக தனித்துவமான விலங்குகளுக்கு வாழ வகை செய்திருக்கும் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை. எந்த ஒரு இடத்திலும் மிக சுவாரஸ்யமானது என என்ன என்பதை கண்டுபிடித்தவுடன் அனைத்து மக்களும் அதிலிருந்து வெளியேற அவசரப்படுகிறார்கள். ஆனால் Galápagos தீவுகளின் பல்லுயிர் பரவலில் மிகவும் குறிப்பிடத்தக்க உண்மையை நிறுவ போதுமான தரவுகளை பெற்றதற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும் என்று CharlesDarwin கூறினார். கலபகாஸின் ஈர்க்கக்கூடிய நிலப்பரப்புகளுக்கு ஏற்றவாறு எரிமலை தீவுகள் மாற்றியமைக்கப்பட்ட தனித்துவமான உள்ளூர் விலங்குகளுக்கு மிகவும் பெயர் பெற்றவை என்பது உலகில் அனைவருக்கும் தெரியும். மேலும் இந்த தொலைதூர தீவு கூட்டத்தில் மட்டுமே தனித்துவமான உள்ளூர் விலங்கினங்கள் காணப்படுகின்றன. MarineIguana சுமார் 5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்க கண்டத்திலிருந்து கடல் நீரோட்டங்களால் இழுத்துச் செல்லப்பட்ட தாவரங்களின் படகில் கலபகாசுக்கு வந்ததாக கருதப்படுகிறது. அவை தற்போது வசிக்கும் பல தீவுகளை தகவமைத்து பரிணமித்து காலனித்துவத்தை தொடங்கி கலபகாசின் உள்ளூர் இனங்களாக உருவாகிவிட்டன. கலபகாசின் தற்பொழுது இக்வானாக்களில் 4 இனங்கள் உள்ளன. கடல் இக்வானாக்கள், லேண்ட் இக்வானாக்கள், மஞ்சள் நீல இக்வானா மற்றும் பிங்க் இக்வானா இனங்கள் ஆகியவைதான். Galápagos இக்வானாக்கள் அல்லது கடல் இக்வானாக்கள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விலங்குகள் மட்டுமல்ல, அவற்றின் தனித்தன்மைகள் Galápagos தீவுகளின் அவற்றின் சுற்றுச்சூழல் பங்கையும் அறிவியல் உலகின் கவனத்தையும் மிகவும் ஈர்க்கின்றன.
கூடுதலாக இக்வானாக்கள் பரிணாம வளர்ச்சி செயல்முறைகளுக்கு முக்கிய எடுத்துக்காட்டுகளாகும். அதாவது நிலத்திலிருந்து கடல் உணவுக்காக இறங்கிய உலகின் ஒரே பல்லி இனம் கடல் இக்வானாக்கள் தான். உள்ளூர் உயிரினங்களை பாதுகாப்பதை ஊக்குவிப்பதற்காக Galápagos கன்சர்வன்சி Galápagos தீவுகள் வளங்களையும் தொழில்நுட்ப முயற்சிகளையும் தீவு கூட்டத்தின் கடல் மற்றும் நிலப்பரப்பு சுற்றுச்சூழல் அமைப்புகளை நிரந்தரமாக பாதுகாக்க வழி நடத்துகிறது. இதில் Galápagos தீவுகளின் இக்வானாக்கள் இருப்பது யுனெஸ்கோ ஒரு நேச்சுரல் ஹெரிட்டேஜ் சென்டர் மற்றும் அவுட்ஸ்டாண்டிங் யூனிவர்சல் வேல்யூ தளமாக அறிவித்தது. கலபகாஸின் கடல் இக்வானா ஒரு தனித்துவமான மற்றும் கவர்ச்சிகரமான உயிரினம். Galápagos இக்வானாக்களில் நான்கில் மிகவும் பரவலானது மற்றும் சின்னமானது. இதன் மக்கள் தொகை சுமார் 2 லட்சம் முதல் 3 லட்சம் நபர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கடல் இக்வானா கடலில் வாழவும் உணவளிக்கவும் கூடிய ஒரே பல்லி Galápagos தீவுகளில் மட்டுமே காணப்படுகின்றது. இந்த இனம் தனித்துவமான சூழலுக்கு ஏற்றவாறு மாறியுள்ளது. Galápagos இக்வானாக்கள் அல்லது கடல் இக்வானாக்கள் தனித்துவமானது. ஏனென்றால் கடல் இக்வானா 25 மீட்டர் ஆழத்திற்கு கடலுக்கு அடியில் செல்ல முடியும். இந்த திறன் கொண்ட உலகின் ஒரே பல்லியாகவும் 60 நிமிடங்கள் வரை தண்ணீருக்கு அடியில் இருக்கவும் பின்னர் அது வெப்பமடைய நிலத்திற்கு திரும்பவும் செய்யக்கூடிய ஒரே பல்லி இது ஒன்றுதான். கடல் இக்வானா பாசி, கடல் பாசி மற்றும் சிறிய முதுகெலும்பில்லாத உயிரினங்கள் ஆகியவற்றை உண்கின்றன. கடல் சுற்றுச்சூழல் அமைப்பின் சமநிலையை பராமரிக்க உதவுகின்றன. கடல் இக்வானாக்கள் அதிகப்படியாக உப்பை வெளியேற்றும் சிறப்பு சுரப்பிகளை கொண்டுள்ளன. அவை கடலின் சூழலில் வாழ அனுமதிக்கின்றன. கடல் இக்வானாக்களின் வால் தட்டையானது மற்றும் சுக்கானாக பயன்படுத்தப்படுகிறது. இதனால் அவை திறமையாக நீந்துகின்றன. அவற்றின் பாதங்கள் ஓரளவு வலை பாதங்களால் ஆனவை. இது நீச்சல் மற்றும் டைவிங்கிற்கு மிகவும் உதவுகிறது. கடல் இக்வானாக்கள் ஆற்றலை சேமிக்க தங்கள் உடல் வெப்பநிலையை குறைக்கலாம். இதனால் அவை குளிர்ந்த கடல் நீரில் உயிர் வாழ அனுமதிக்கின்றன. அவை காசி, கடற்பாசி மற்றும் சிறிய முதுகெலும்பில்லாத உயிரினங்கள் ஆகியவற்றை உண்கின்றன. கடல் சுற்றுப்புற சூழல் அமைப்பின் சமநிலையை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவற்றின் தோல் கருப்பு நிறத்தில் உள்ளது. இது வெப்பத்தை உறிஞ்ச உதவுகிறது. மேலும் அவை முதுகெலும்புகள் மற்றும் செதில்கள் தனித்துவமான வடிவத்தை கொண்டுள்ளன.
கடல் இகுவானாக்கள் Galápagos தீவுகளில் மட்டுமே காணப்படுகின்றன. இதனால் அவை ஒரு சின்னமாக மற்றும் உள்ளூர் இனமாகின்றன. இந்த குறிப்பிடத்தக்க தழுவல்கள் கடல் இகுவானாக்களை அதன் தனித்துவமான சூழலில் செழித்து வளர உதவுகின்றன. இது ஆய்வு மற்றும் கவனிப்பிற்கு ஒரு கவர்ச்சிகரமான பாடமாக அமைகிறது. Galápagos தீவுகளில் உள்ள உள்ளூர் மக்களுக்கு கடல் இகுவானா குறிப்பிடத்தக்க கலாச்சார, பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. கடந்த காலத்தில் கடல் இகுவானாக்கள் உள்ளூர் சமூகங்களுக்கு குறிப்பாக பற்றாக்குறை காலங்களில் ஒரு பாரம்பரிய உணவு ஆதாரமாக இருந்தன. கடல் இகுவானா ஒரு முக்கியமான கலாச்சார சின்னமாகும். இது உள்ளூர் கலை, இலக்கியம் மற்றும் நாட்டுப்புற கதைகளில் இடம்பெறுகின்றது. கடல் இகுவானா ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகவும் பார்வையாளர்கள் அவற்றின் தனித்துவமான தோற்றம் மற்றும் நடத்தையால் ஈர்க்கப்படுகிறார்கள். உள்ளூர் மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை அதிகரிக்கும் கடல் சுற்றுச்சூழல் அமைப்பின் சமநிலையை பராமரிப்பதில் கடல் இகுவானாக்களின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கின்றனர். கடல் இகுவானாக்கள் பாசி வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதன் மூலமும் உணவுச் சங்கிலியின் சமநிலையை பராமரிப்பதின் மூலமும் கடல் சுற்றுச்சூழல் அமைப்பின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகின்றன. இது உள்ளூர் இனமாக கடல் இகுவானா Galápagos தீவுகளின் சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தின் குறிகாட்டியாக செயல்படுகின்றது. Galápagos தேசிய பூங்கா மற்றும் கடல்சார் காப்பகம் கடல் இகுவானாக்களுக்கு பாதுகாப்பான வாழ்விடத்தை வழங்குகின்றன. உள்ளூர் அமைப்புகளும் அதிகாரிகளும் இணைந்து அவற்றின் எண்ணிக்கையை கண்காணிக்கவும், ஆக்கிரமிப்பு இனங்களை கட்டுப்படுத்தவும், பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை பற்றி பார்வையாளர்களுக்கு கற்பிக்கவும் செயல்படுகின்றன. Galápagos தீவுகளின் கலாச்சார, பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் கட்டமைப்பில் கடல் இகுவானாக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் அவற்றின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. Galápagos கடல் உடும்பு தற்போது IUCN சிவப்பு பட்டியலில் பாதிக்கப்படக்கூடியதாக பட்டியலிடப்பட்டுள்ளது. மக்கள் தொகை போக்கு மிகவும் குறைந்து வருகிறது. சான் கிறிஸ்டோபஸ் தீவில் மட்டுமே காணப்படுவது போன்ற பல கிளை இனங்கள் அழிந்து வரும் அல்லது மிகவும் ஆபத்தானவை என பட்டியலிடப்பட்டுள்ளன. அவற்றின் உயிர் வாழ்விற்கான முக்கிய அச்சுறுத்தல்கள் அதிகமாக நிலவுகின்றன. அந்த அச்சுறுத்தல்கள் கடல் இகுவானாக்களின் கண்கவர் உலகத்தை அழிவிற் நோக்கி எடுத்துச் செல்கின்றது. இந்த நம்ப முடியாத உயிரினம் கடுமையான கடல் சூழலில் வாழ்க்கைக்கு தகவமைத்துக் கொண்டுள்ளன. மேலும் அவற்றின் மீள்தன்மை மற்றும் தனித்துவமான உயிரியலுக்கு ஒரு சான்றாகும். இந்த அற்புதமான விலங்கையும் அவற்றின் வாழ்விடத்தையும் பாதுகாக்க நாம் அனைவரும் நடவடிக்கை எடுப்பது மிக மிக அவசியம்.
பாதுகாப்பு முயற்சிகளை ஆதரிப்பதின் மூலமும் நிலையான சுற்றுலா நடைமுறைகளை ஊக்குவிப்பதின் மூலமும் கடல் இக்வானாக்களின் நீண்டகால உயிர் வாழ்வை உறுதிப்படுத்த உதவ முடியும். இந்த வீடியோவை கடைசி வரை நீங்கள் பார்த்ததற்கு என் நன்றி. மற்றும் இந்த நம்ப முடியாத உயிரினங்களையும் அவை தாயமாக அழைக்கும் சுற்றுச்சூழல் அமைப்பையும் பாதுகாப்பதற்கான போராட்டத்தில் நீங்கள் என்னுடன் சேருவீர்கள் என்று நம்புகின்றேன். மாசுபாடு, ஆக்கிரமிப்பு இனங்கள் மற்றும் காலநிலை மாற்றத்தின் விளைவுகள், குறிப்பாக கடல் வெப்பநிலையை சீர்குலைக்கும் எல்னினோ மற்றும் லானினா நிகழ்வுகள், அடிக்கடி நிகழும் நிகழ்வுகள் ஆகியவை அச்சுறுத்தல்களில் அடங்கும். காலநிலை மாற்றம், வாழ்விட சீரழிவு மற்றும் அறிமுகப்படுத்தப்பட்ட இனங்கள் காரணமாக IUCN பட்டியலில் பாதிக்கப்படக்கூடியதாக பட்டியலிடப்பட்டது. Galápagos இக்வானாக்கள் அவற்றின் உயிர் வாழ்வுக்கு பல்வேறு அச்சுறுத்தல்கள் இருப்பதால் பாதிக்கப்படக்கூடிய இனமாக கருதப்படுகின்றன. இக்வானாக்களுக்கு காலநிலை மாற்றம், வாழ்விட சீரழிவு, சுற்றுலா, நகரமயமாக்கல் மற்றும் விவசாயம் போன்ற மனித நடவடிக்கைகள், வாழ்விட அழிவு, ஆக்கிரமிப்பு நோய்கள் போன்ற அச்சுறுத்தல்கள் ஆளாகின்றன. இது Galápagos இக்வானாக்கள் மக்கள் தொகையில் பேரிழிவு விளைவுகளை ஏற்படுத்தும். கடல் இக்வானாக்களும் ஜுராசிக் தீவுகளும் பற்றிய இந்த காணொலி நிகழ்ச்சி மூலம் இக்வானாக்கள் மீதான அன்பை தூண்டும் வாழும் கடல் இக்வானாக்களை கொண்டாடுவோம். நன்கு அறியப்பட்ட இக்வானாக்களும் ஜுராசிக் தீவுகளும் பற்றிய அதிகம் அறியப்படாத உண்மைகளை கண்டறியவும், நீங்கள் இதற்கு முன் சந்தித்திராத விசித்திரமான மற்றும் அற்புதமான விலங்குகளை கண்டறியவும் இந்த கிரெடில் டு கிரிமேஷன் யூடியூபை தொடரவும். இன்று நாம் நமது நாட்டில் இக்வானாக்களும் ஜுராசிக் தீவுகளும் பற்றிய பல தகவல்களை அறிந்தோம். நமது பூமியின் சின்னமாக தோன்றும் இக்வானாக்கள் பன்முகத்தன்மை நமக்காகவும் நமது சந்ததியினருக்காகவும் நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த யூடியூப் நிகழ்ச்சி இக்வானாக்கள் பற்றிய பல தகவல்கள் எவ்வளவு முக்கியமானது மற்றும் மதிப்புமிக்கது என்பதை பற்றிய நமது புரிதலை அதிகரிக்கும் என்று நம்புகிறேன். யூடியூப் நண்பர்களே, நீங்கள் முக்கியமாக இக்வானாக்கள் பற்றிய இன்னும் ஆழமான தகவல்களை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் கிரெடில் டு கிரிமேஷன் யூடியூபை தொடர மறக்காதீர்கள். விரைவில் இன்னும் பல புதுமையான உண்மை செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.